திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை. இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பாட்டை நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவு ஆரூரர் திரு அஞ்சை களத்திலிருந்து திருவாரூரை நினைந்து பாடிய அற்புதமான அந்த பதிகத்தை பார்த்தோம். கொடுங்கலூர்ல சேரமான் பெருமானின் வழிபாட்டை பெற்று தங்கியிருந்த திருநாவலூரர் திருவாரூரின் நினைவு வரவே அப்பெருமானை சென்று தொழுவேன் என்று நிலை கொண்டவராக சேரமானிடம் தன் கருத்தினை கூறி விடைபெறவும், இப்பிரிவாற்றாமையை எண்ணி வருந்தி நின்ற சேரமானிடம் வருந்தற்க பகையொழித்து உம் நாட்டில் பெரும் புகழுடன் அரசாள்க என நவிலவும், அதற்கு சேரமான் தங்கள் திருவடியே எனக்கு அனைத்துமாகும், எனினும் தாங்கள் ஆரூர் செல்வதை தடுக்க இயலாதவனாய் உள்ளேன், அதனால் அஞ்சவும் செய்கின்றேன் என கூறுகிறார். என் உயிருக்கு உறுதுணையாம் ஆரூரனை மறப்பேனோ என கூறி விடைபெற தம்பிரான் தோழரிடம் அமைச்சர் மூலமாய் பல்வேறு மணிகளும் அணிகலன்களும் சரிகை பதித்த பல வண்ண பட்டாடைகளையும் கொணரச் செய்து ஏவலாளர்களை அழைப்பித்து தலைவருக்கு வழித்துணையாகி இச்செல்வங்களை தலையில் சுமந்து செல்லுங்கள் என பணிக்கிறார் சேரமான் பெருமான். பலரோடு சுந்தரர் வர திருமுருகன்பூண்டியும் வந்தது. சிவபெருமான் தன்னுடைய பூதங்களை வேடர்களாக்கி சுந்தரர் கொண்டு செல்லும் பொருள்களை கவர்ந்து வருமாறு ஏவ அவையும் அவ்வாறே பறித்து மறைத்து வைக்க திருக்கோவில் அடைந்த சுந்தரர் இழந்த பொருளை மீண்டும் பெற பின்வரும் பதிகத்தை பாடத் தொடங்குகிறார். தலத்து இறைவன் முருகாவுடையார், இறைவி ஆவுடை நாயகி, தீர்த்தம் ஆவுடை தீர்த்தம், பண் பழம் பஞ்சுரம். எம்பெருமான் முருகன் பெயரோடு அடைமொழி சார்த்தி வழங்கப்படும் அற்புதமான திருத்தலம் இது. சேரமான் பெருமாள் சுந்தரருக்கு கொடுத்த பொற்காசுகளை பறித்த சிவகணங்கள் மண்ணுள்ளே புதைத்து வைத்த வேடு பரியினையும் செல்வத்தை பறிகொடுத்து வாடிய சுந்தரருடைய முகத்தையும் மீண்டும் செல்வம் பெற்ற நிலையில் மலர்ந்த சுந்தரரின் திருமுகத்தினையும் இன்னிக்கும் இந்த திருக்கோயிலை நம்ம பார்க்கலாம். துர்வாச முனிவர் வழிபட்ட தலம் இது. முருகப்பெருமான் ஐந்து திருமுகங்களுடன் பின்னே ஒரு திருமுகம் பெற்று காட்சி தரும் அற்புத திருக்கோலத்தை நம்ம இந்த திருத்தலத்துல பார்க்கலாம்.
முதல் பாடல். கொடுகு வெம்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டு என குத்தி குறை கொண்டு ஆரழைக்குமிடம் முடுகு நாறிய வடுகர்வாழ் முருகன்பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னொடும் எத்தகு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமா நீரே, முடை நாற்றமும் அருகில் செல்ல நாற்றம் வீசும் உடம்பினையும் கோணிய வில்லினையும் கொண்ட வேடர் கடும் சொற்களை சொல்லி திடுகு என்றும் மொட்டு என்றும் வருவோரை அச்சுறுத்தி வழிமறித்து பொருள்களை கவர்ந்து கொள்ளும் இம்மாநகரில் சிறிய நுண்ணிடையுடைய உமையோடு நீர் எதன் பொருட்டு இங்கு தங்கியுள்ளீர்? இரண்டாவது பாடல். வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எறிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளும் இடம் முல்லை தாது மணம் கமழ் முருகன்பூண்டி மாநகர்வாய் எல்லை காப்பது ஒன்று இல்லையாகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமா நீரே, முல்லை மலரின் மகர்ந்த மணம் வீசுகின்ற திருமுருகன்பூண்டி மாநகரில் வேடர் பலர் தம்மிடம் உள்ள வில்லை காட்டி அச்சுறுத்தி பொருந்தா சொற்களையும் கூறி கல்லால் எறிந்தும் தம் கரங்களால் வருவோரை அறைந்தும் அவர் தம் உடைமையை பறிக்கின்றனர். இதற்கு எல்லை காவல் ஒன்றும் இல்லை போலும் இங்கு எதன் பொருட்டு நீர் உரைகின்றீர்? மூணாவது பாடல். பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவமொன்று அறியார் உசிர்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளுமிடம் முசுக்கள் போல் பல வேடர்வாழ் முருகன்பூண்டி மாநகர்வாய் இசுக்கு அழிய பயிக்கம் கொண்டு நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமா நீரே, வேடர் பலர் குரங்குகள் போல பிறர் பொருளை பறித்து வாழ்கின்ற திருமுருகன்பூண்டி மாநகரில் அக்கொடியவர் பாவம் என்பது ஒன்றினை சிறிதும் உணராமல் பசுக்களையே கொன்றும் நாள்தோறும் பல்வேறு உயிர்களை கொலை செய்தும் ஆடைகளை பறித்தும் வாழ்கின்றனர். இந்நிலையில் நீர் இங்கு பிச்சையேற்று வாழ்வதும் எதன் பொருட்டு? நான்காவது பாடல். பீரல் கூரை உடுத்து ஓர் பாத்திரம் கட்டி வெட்டனராய் சூரை பங்கியர் ஆகி நாள்தோறும் கூரை கொள்ளுமிடம் மோரை வேடுவர் கூடி வாழ்முருகன்பூண்டி மாநகர்வாய் ஏறுகால் இற்றது இல்லையாய்விடில் எத்தக்கு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பிரா நீரே, அழகற்ற முகம் கொண்ட முரட்டு தன்மையுடைய வேடர் தம் களவால் கைப்பற்றிய பொருளை உடையவராய் வாழ்கின்ற திருமுருகன்பூண்டி மாநகரில் அவர்கள் கிழிந்த ஆடையை உடுத்தி அதனுள் உடைவாளை மறைத்து சுழலும் முடியுடன் நாள்தோறும் இங்கு வருவோரை அவ்வாளால் வெட்டி அவர் தம் உடைமைகளையும் பறித்து கொள்வர். உமது எருதின் கால் ஒடியாமல் இருந்தால் அதன் மேல் ஏறி வேறிடம் செல்லாமல் இங்கு ஏன் உரைகின்றீர்?
ஐந்தாவது பாடல். தயங்கு தோலை உடுத்த சங்கரா சாமவேதம் ஓதி மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டு உணும் மார்க்கம் ஒன்று அறியீர் முயங்கு பூண் முலை மங்கையாளோடு முருகன்பூண்டி மாநகர்வாய் இயங்கவும் மிடுக்கு உடையராய் விடில் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமா நீரே, விளங்குகின்ற தோலை உடுத்திய சங்கரனே, இன்பம் தரும் சாமமறையை ஓதிக்கொண்டு அவ்வின்பத்தால் மயங்கி ஊரவர் இடும் பிச்சையை ஏற்று உண்ணும் வழியை அறியீரோ? பல்வேறு இடங்களுக்கு செல்ல வலிமை உடையீர் என்றால் தழுவுதற்குரிய பூன்முலை உமையோடும் இத்திருமுருகன்பூண்டி மாநகரில் எதற்காக உரைகின்றீர்? ஆறாவது பாடல். விட்டு இசைப்பன கொக்கரை கொடுகொட்டி தத்தகளம் கொட்டி பாடும் துந்துமியோடு குடமுழா நீர் மகிழ்வீர் மொட்டு அலர்ந்து மணம் கமழ் முருகன்பூண்டி மாநகர்வாய் இட்ட பிச்சை கொண்டு உண்பதாகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமா நீரே, நீர் கொட்டி பாடுதற்கு உரிய தாள நிலைக்கு ஏற்ப விட்டுவிட்டு ஒலிக்கின்ற கொக்கரை, கொடுகட்டி, தத்தளகம், துந்துமி, குடமுழா என்னும் இவ்விசைக்கு உரிய வாச்சிய வகைகளை விரும்புவர் என்றால் பல்வகையான மொட்டுகள் விரிந்து நறுமணம் கமழ்கின்ற இத்திருமுருகன்பூண்டி மாநகரில் தங்கி வாழ்வது எதன் பொருட்டு? ஏழாவது பாடல். வேதம் ஓதி வெந்நீர் பூசி வெண் கோவணம் தற்று அயலே ஓதம் மேவிய ஒற்றியூரையும் உத்தரம் நீர் மகிழ்வீர் மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன்பூண்டி மாநகர்வாய் ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமா நீரே, நீர் மறையை ஓதிக்கொண்டும் வெண்ணீற்றை பூசிக்கொண்டும் வெள்ளிய கோவணத்தை உடுத்தியும் அருகில் கடல் சூழ்ந்த திருவொற்றியூரை உத்திர நீர்விழாவின் பொருட்டு விரும்புவீர். அப்பெருவிழாவிற்கு போகாமல் கொடிய வேடர் வருவோரை தாக்கி அவர் தம் ஆடையை பறித்து கொள்ளும் இத்திருமுருகன் பூண்டியில் யாது பற்றி காவல் காத்து இங்கு உரைகின்றீர்? எட்டாவது பாடல். பட அரவு நுண்ஏர் இடை பனைத்தோள் வரிநெடும் கண் மடவரல் உமைநங்கை தன்னை ஓர்பாகம் வைத்து உகந்தீர் முடவர் அல்லீர் இடரிலீர் முருகன்பூண்டி மாநகர்வாய் இடவம் ஏறியும் போவதாகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரா நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமா நீரே, நீர் தனித்து இல்லாமல் படமுடைய பாம்பு போலும் மிக நுண்ணிய இடையையும் மூங்கில் போன்ற தோள்களையும் வரிபடர்ந்த நீண்ட கண்களையும் உடைய இளமை பொருந்திய உமையை ஒரு பாகத்தில் விரும்பி வைத்துள்ளீர். முடவர் அல்லீர், வேறோரிடத்திற்கு செல்ல இடரும் இல்லை. அது அல்லாமலும் நீவீர் விரும்பும் இடத்திற்கு இடவத்தின் மேல் ஏறியும் செல்ல வல்லீர். எதன் பொருட்டு இத்திருமுருகன்பூண்டி மாநகரில் உரைகின்றீர்?
ஒன்பதாவது பாடல். சாந்தமாக வெந்நீர் பூசி வெண் பல்தலை கலனா வேய்ந்த வெண்பிறை கண்ணி தன்னையோர் பாகம் வைத்து உகந்தீர் மோந்தையோடு முழக்குஅரா முருகன்பூண்டி மாநகர்வாய் ஏந்து பூன்முலை மங்கை தன்னோடும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. பாடலுடைய பொருள்: எம்பெருமான் நீரே திருவெண்ணீட்டினை பூசிக்கொண்டு வெண்மையான பற்களையுடைய தலையை பிச்சை பாத்திரமாக ஏந்தி வெண்பிறை மாலையுடையவளாகிய உமையை ஒரு பாகத்தில் விரும்பி வைத்துள்ளீரே. நீர் மொந்தை என்னும் வாத்தியத்தின் இடையறாத முழக்கம் கொண்ட இத்திருமுருகன்பூண்டி மாநகரில் அணிகலன் கொண்ட தனங்களை உடைய உமையோடும் இங்கு உறைதல் எதன் பொருட்டு? பதிகத்துடைய கடைசி பாடலான பத்தாவது பாடல் பார்க்க போகிறோம். முந்தி வானவர் தாம் தொழும் முருகன்பூண்டி மாநகர்வாய் பந்து அணை விரல் பாவை தன்னை ஓர்பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவத்தொண்டன் ஊரன் உரைத்தன பத்தும் கொண்டு எம் தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாமிலரே. பாடலுடைய பொருள்: தேவர் முற்பட்டு வணங்குகின்ற திருமுருகன்பூண்டி மாநகரில் எழுந்தருளி இருக்கின்ற பந்தில் பொருந்திய விரல்களையுடைய பாவை போன்ற நங்கையை ஒரு பாகத்தில் வைத்துள்ள சிவபிரானை அவனுக்கு தொண்டனான நம்பியாரூரன் அன்பினால் பாடிய இப்பத்து பாடல்களையும் போற்றி படிப்பவர்கள் இடரற்று இன்பம் எய்துவர். இன்னைக்கு ஆரூரர் திருமுருகன்பூண்டியில் அருளிய அற்புதமான இந்த திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.